Viewers அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ரெனால்டு டஸ்டர் தாங்க இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த ரெனால்டு டஸ்டர் பார்த்திங்கன்னா இப்போ செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ரன்னிங் கிலோமீட்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ரெனால்டு டஸ்டர் பார்த்திங்கன்னா நமக்கு டீசல் இன்ஜினில் ரன் ஆகக்கூடியதுங்க. இதில் ஃபீச்சர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வலாக நமக்கு வர மாதிரி A C, power steering, power window, A B S, alloy wheel, audio system சொல்லிட்டு ஒரு காருக்கு தேவையான முக்கியமான ஃபீச்சர்ஸ் எல்லாமே இதில் வந்துடுதுங்க. இந்த வண்டி இப்போ இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சூரம்பட்டி என்ஜிஓ காலனியில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் சொல்லியிருக்காங்க, அஞ்சு லட்சம் ரூபாங்க. இந்த ரேட் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லைங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஹூண்டாயிலேருந்து கிரெட்டா பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த கிரெட்டாவோட எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அற்புதமான கண்டிஷனில் இருக்குங்க. எங்கேயுமே பார்த்தீங்கன்னா சின்னதாக டென்டோ ஸ்க்ராட்ச் அந்த மாதிரி எந்த ஒரு இது இல்லைங்க. இந்த கிரெட்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எக்ஸ் ப்ளஸ் வேரியண்ட்டுங்க. இதில் நமக்கு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இன்ஜின் வந்துருங்க. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஓனர் தாங்க. இந்த வண்டி சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் சர்வீஸ் பார்த்த வண்டிங்க இது. ரன்னிங் கிலோமீட்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சரியாக அறுபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் வரைக்கும் ஃபுல் இன்சூரன்ஸோடு இந்த வண்டி இருக்குங்க. இதில் நமக்கு வரக்கூடிய ஃபீச்சர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு leather seat cover, reverse camera, automatic mirror adjustment, touch screen audio system, alloy wheel, power window, power steering, A C, airbag, A B S, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவராலாக ஒரு காருக்கு தேவையான முக்கியமான ஃபீச்சர்ஸ் எல்லாமே இதில் வந்துடுதுங்க. இந்த கிரெட்டா பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய சூரம்பட்டி என்ஜிஓ காலனியில் இருக்குங்க ஷோரூமில். இந்த வண்டிக்கு கேட்டிருக்கிற ரேட் பார்த்தீங்கன்னா பத்து ஐம்பது சொல்லியிருக்காங்க. டென் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட்னுங்க. இந்த ரேட் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் ஹூண்டாயிலேருந்து சாண்ட்ரோ பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த சாண்ட்ரோ பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஸோ எடுக்கிற நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணாவது ஓனராக வருவீங்க. ஹூண்டாய் சாண்ட்ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோட வந்துடும். தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடி. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சுங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று அறுபத்தஞ்சு சொல்லியிருக்காங்க. இந்த ரேட் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லைங்க. ஸோ இந்த சாண்ட்ரோ இது நீங்கள் எடுக்கிற ஐடியா இருந்தீங்கன்னா நேரில் வந்து பாருங்கள். ரேட் பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து நல்ல ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸில் இந்த வண்டியை நீங்கள் டெலிவரி எடுக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துடலாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தௌசண்ட் சிசி ரெனால்ட் குட்டு தாங்க இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்த்துடலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் பை ஒன்னாக இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கலாம். ஃபஸ்ட் எக்ஸ்டீரியர் பார்த்துட்டு வாங்க.
இந்த ரெனால்ட் குட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க, டூ தௌசண்ட் எயிட்டீன். ஓனர்னு பார்த்தோம்னா சிங்கிள் ஓனருங்க. இந்த வண்டிக்கு ஒரே ஒரு ஓனர் தான். இன்சூரன்ஸுமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தாங்க இருக்குது. ரன்னிங் கிலோமீட்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் மட்டுமே சர்வீஸ் பார்த்துருக்காங்க. ஃபியூலை பொறுத்த வரைக்கும் பியூர் பெட்ரோல் வண்டிங்க. நம்மளுடைய டிரைவிங் கம்ஃபர்ட்டுக்காகவும் சேஃப்டிக்காகவும் பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு சிங்கிள் ஏர்பேக் வந்துருங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power window, touch screen audio system, reverse camera, so இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு காருக்கு தேவையான முக்கியமான ஃபீச்சர்ஸ் எல்லாமே இதில் வந்துருக்குங்க. இந்த வண்டி இப்போ இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஈரோடு சூரம்பட்டி என்ஜிஜோ காலனின்னு இருக்குங்க. இந்த வண்டிக்கு கேட்டுக்கிற ரேட் பார்த்தீங்கன்னா மூணு தொண்ணூறுங்க. இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் தான். நம்ம மாருதி சுசுகிலேருந்து ஆல்டோங்க. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெல் மாடலுங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு எல்எக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இல்லைங்க, முடிஞ்சிருச்சு. அறுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ஃபியூல் பார்த்தீங்கன்னா பியூர் பெட்ரோலுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு A C, power steering, power window வந்துருங்க. டயர் பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்டேஜ் நல்லா இருக்குங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருபது சொல்லியிருக்காங்க. இந்த ரேட் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு இல்லைங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் மாருதி சுசுகிலேருந்து ஸ்விஃப்ட்டு தாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஏஎம்டிங்க, ஆட்டோமேட்டிக் கியர் டிரான்ஸ்மிஷனோட வரக்கூடியது. இந்த வெஹிக்கிளோட ஓனர்ஷிப்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க இது. ரன்னிங் கிலோமீட்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பதினஞ்சு ஓடி இருக்குங்க. இந்த ஸ்விஃப்ட்டு பார்த்தீங்கன்னா விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு dual airbag, A C, power steering, power window, audio system, remote lock, ஏபிஎஸ்ன்னு சொல்லிட்டு முக்கியமான ஃபீச்சர்ஸ் எல்லாமே இதில் வந்துருங்க. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லைங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குட் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு இருபது சொல்லியிருக்காங்க. இந்த ரேட் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நம்மளுடைய வியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே லோ பட்ஜெட்டில் ஸ்விஃப்ட் வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் மாருதி சுசுகிலேருந்து ஸ்விஃப்ட் கொண்டு வந்துருக்குங்க. விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க, ஃபேன்சி நம்பர் வண்டிங்க இது, பியூர் பெட்ரோலுங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சுங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டியோட ஓனர்ஷிப்புன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஸோ நீங்கள் எடுக்கிறப்ப மூணாவது ஓனராக வருவீங்க. டயர் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு எண்பத்தஞ்சு சொல்லியிருக்காங்க. இந்த ரேட் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு இல்லைன்னு இருக்காங்க. ஸோ நேரில் வாங்க, நிச்சயமாக நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் எடுத்துக்கலாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் மாருதி சுசுகிலேருந்து வேகனார் தாங்க இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க.
சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டிக்கு ஒரே ஒரு ஓனர் தான். இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் கரண்ட்டில் தாங்க இருக்குது. ரன்னிங் கிலோமீட்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி தௌசண்ட் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. இந்த வேகனார் பார்த்தீங்கன்னா நமக்கு பெட்ரோல் இன்ஜினில் ரன் ஆகக்கூடியதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு A C, power steering, power window, air bag, alloy wheel, audio சிஸ்டம்னு சொல்லிட்டு ஒரு காருக்கு தேவையான முக்கியமான ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் எல்லாமே நமக்கு வந்துருதுங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் லேக் சிக்ஸ்டி தௌசண்ட் சொல்லியிருக்காங்க, நாலு அறுபதுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஃபோர்டு ஃபிகோ தாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா two thousand thirteen model single owner வண்டிங்க. அந்த வண்டிக்கு ஒரே ஒரு ஓனர் தாங்க. இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தாங்க இருக்குது. ரன்னிங் கிலோமீட்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா one lakh twenty three thousand complete ஆயிருக்குங்க. ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசலுங்க. A C, power steering, power window, audio system, alloy வீல்னு சொல்லிட்டு முக்கியமான ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு வந்துருதுங்க. பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ லேக் டென் தௌசண்ட் சொல்லியிருக்காங்க, மூணு பத்துங்க. இந்த ரேட் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் இல்லைன்னு இருக்காங்க. நம்மளுடைய வியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் ஸ்விஃப்ட் வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் ஸ்விஃப்ட் கொண்டு வந்திருக்குங்க. இந்த ஸ்விஃப்ட்டு பார்த்தீங்கன்னா விடிஐ வேரியண்ட்டு டீசல் வண்டிங்க இது. இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் பாருங்கள், நல்ல ஒரு குட் கண்டிஷனில் இருக்குங்க. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இப்போ மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க இந்த வண்டி. ரன்னிங் கிலோமீட்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி மூணு கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க அது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சுங்க. ஸோ வண்டி எடுக்கிற நம்ம தான் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் போட்டாகணும். இந்த ஸ்விஃப்ட்டில் நமக்கு வரக்கூடிய ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோங்க, audio system, leather seat cover, remote லாக்குன்னு சொல்லிட்டு ஒரு காருக்கு தேவையான முக்கியமான ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு வந்துருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குட் கண்டிஷனில் இருக்குங்க. ஸோ வண்டி நீங்கள் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் சரிங்க, இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபோட்டோஸ் வேணும்னாலும் நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்கிற ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுபத்தஞ்சு சொல்லியிருக்காங்க. மகேந்திராலேருந்து பொலிரோங்க. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க, டூ தௌசண்ட் லெவனுங்க. இந்த பொலிரோவோட ஓனர்ஷிப்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஸோ எடுக்கிற நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணாவது ஓனராக வருவீங்க. இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் முடிஞ்சிருச்சுங்க. ஸோ எடுக்கிற நம்ம தான் போட்டாகணும். ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க இது. A C, power steering, power window, audio சிஸ்டம்னு சொல்லிட்டு தேவையான ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு வந்துடுதுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஈரோடு சூரம்பட்டி என்ஜிஓ காலனியில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் சொல்லியிருக்காங்க. இந்த ரேட் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் இல்லைன்னு இருக்காங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தான் பிடிச்சனா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் மாருதி சுசுகிலேருந்து செலிரியோ பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா V X I variant, ninety five thousand kilometre பார்த்தீங்கன்னா ட்ரைவன் ஆயிருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க.
ஃபுல் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. அப் டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குங்க. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. A C, power steering, power window, touch screen, audio system, leather seat கவர்னு சொல்லிட்டு ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குட் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ லேக் எயிட்டி தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. மாருதி சுசுகிலேருந்து இப்போ நம்ம ஆம்னி தாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா எயிட் சீட்டருங்க. இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லைவில் தாங்க இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ப்ளஸ் உங்களுக்கு எல்பிஜி என்டாஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே சீட் கவர் போட்டிருக்காங்க. ஆடியோ சிஸ்டமும் வந்துருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சூரம்பட்டி என்ஜிஓ காலனியில் இருக்குது. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டிங்க இது. ஸோ நீங்கள் ஆம்னி வந்து சிங்கிள் ஓனரில் எதாவது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டி வந்து ஒரு வாட்டி நேரில் பாருங்கள். டெஸ்ட் ட்ரைவ் வேணுனாலும் கீழே இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு அறுபத்தஞ்சு சொல்லியிருக்காங்க. அந்த ரேட் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு இல்லைங்க. உங்களுக்கு லோன் வேணாலும் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துர்லாங்க. நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணி இருக்கிற வெஹிக்கிள் எக்ஸ்சேஞ்ச் போட்டு இந்த வண்டி எடுக்கணும்னாலும் அதுக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்மளுடைய சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ண முடியும். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஃபோர்டு ஈகோஸ்போர்ட் டைட்டானியம் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த ஈகோஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டீசல் இன்ஜினில் ரன் ஆகக்கூடியதுங்க. இந்த ஈகோஸ்போர்ட்டோட எக்ஸ்டீரியர் பாருங்கள், நல்ல ஒரு அற்புதமான கண்டிஷனில் நீட்டாக இருக்குங்க. வெஹிக்கிளோட ஓனர்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் லைவில் தாங்க இருக்குது.
பைக்கோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. மினிமம் டவுன் பேமெண்ட் உங்களால் முடிஞ்சதை பார்த்தீங்கன்னா பே பண்ணிவிட்டு மீதியை பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் இஎம்ஐயில் கட்டிக்கிற மாதிரி இந்த வண்டியை நீங்கள் உங்களால் எடுத்துக்க முடியுங்க லோன் பண்ணி. நமக்கு வரக்கூடிய ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஏசி, ஏர் பேக்கு, ஏபிஎஸ், அலைவீலுங்க, steering, power window, audio system, push start button சொல்லிட்டு ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காருக்கு தேவையான முக்கியமான ஃபீச்சர்ஸ் எல்லாமே இதில் வந்துருதுங்க. இந்த ஈகோ ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஈரோடு சூரம்பட்டி என்ஜிஓ காலனியில் இருக்குங்க. இந்த பைக்கோட ஃபோட்டோஸோ அல்லது நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரவுண்டாக ஃபைவ் லேக்ஸ் சொல்லியிருக்காங்க, அஞ்சு லட்ச ரூபாங்க. இந்த ரேட் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு இல்லைன்னு இருக்காங்க. இந்த ஈகோ ஸ்போர்ட்டை நீங்கள் எடுக்கிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா ஸோ நீங்கள் நேரில் வந்து பேசுகிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு லட்ச ரூபாயிலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் அந்த வண்டி எடுக்க முடியுங்க. நம்மளுடைய வியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா மைலேஜ் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிற மாதிரி சிட்டியில் அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரி கேட்டுட்டு இருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ஹூண்டாயிலேருந்து ஏன்னு பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க. அந்த வண்டிக்கு ஒரே ஒரு ஓனர் தான். இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் லைவில் தாங்க இருக்குது. ரன்னிங் கிலோமீட்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. பியூர் பெட்ரோல் வண்டிங்க இது. A C, power steering, power window, audio சிஸ்டம்னு சொல்லிட்டு ஒரு பேசிக்கான ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு வந்துருங்க. இந்த வண்டிக்கு கேட்டுக்கிற ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுபது சொல்லியிருக்காங்க. இந்த ரேட் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு இல்லைன்னு இருக்காங்க.